ஒரு சபைக்கு நபிகள் நாயகம் வந்தால் நாங்க யாருமே எந்திரிக்க மாட்டோம். யார் சொல்றா? உலகத்தில் உள்ள யாரை விடவும் நாங்கள் நபிகள் நாயகத்தை உயிருக்கு மேலாக நாங்கள் நேசிக்கிறோம். அப்படி இருந்தும் நாங்கள் எல்லாம் உட்கார்ந்து இருக்கிற ஒரு சபைக்கு நபிகள் நாயகம் வந்தால் நாங்க யாருமே எந்திரிக்க மாட்டோம். யார் சொல்றா? அனசுங்கிற தோழர் சொல்றாரு, நாங்கள் எல்லாம் அமர்ந்திருப்போம், அதை நோக்கி நபிகள் நாயகம் வருவார்கள், ஒருவரும் எழுந்திருக்க மாட்டோம். ஏனென்றால் தமக்காக யாருக்காகவும் எழுந்து நின்று மரியாதை செய்வதை நபிகள் நாயகம் தடுத்தார்கள், அதை நஞ்சென வெறுத்தார்கள். அப்படி யாரும் செய்யக்கூடாது என்று உத்தரவு போட்டார்கள். அதனால் நாங்கள் எந்திரிச்சு மரியாதை செய்ய மாட்டோம். வரவேற்பதற்கு தான் எந்திரிக்கலாம், யாரும் எந்திரிக்கலாம். வரவேற்கிறேன்னு அர்த்தம்? நான் உங்க வீட்டுக்கு வந்தா நீங்க எந்திரிக்கணும், என் வீட்டுக்கு நீங்க வந்தா நான் எந்திரிக்கணும். பரஸ்பரம் உயர்வு கற்பித்து எந்திரிக்க கூடாது. எனக்கு தான் அவர் எந்திரிப்பார், அவருக்கு நான் எந்திரிக்க மாட்டேன்னா அது மாதிரி எந்திரிக்க கூடாது. அப்ப ஒரு முக்கியத்துவம் கருதி ஒரு தலைவர் வந்து விட்டார் என்பதற்காக வேண்டி எந்திரிச்சு நிக்கிறது, காலில் விழுகிறது சின்ன விஷயம் தானே. காலில் விழுகிறது பெரிய விஷயம், எந்திரிச்சு நிக்கிறது சின்ன விஷயம். அதை தடுக்கிறாங்களங்க இவர்கள்லாம் நபி வழியாப்ப? நபிகள் நாயகத்தினுடைய வழி இருந்தா நபிக்கு மேல உள்ள மரியாதை இவர்கள் தேடலாமா? அவ்வளவு வேண்டாம்ங்க. ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு காலில் சுளுக்கு ஏற்படுகிறது. காலில் சுளுக்கு ஏற்பட்ட உடனே அவங்களுக்கு நின்று தொழுவிக்க முடியல. தொழும நிக்கணும்ல, நின்று தொழுவிக்கணும்ல, நிக்க முடியல. நிக்க முடியல என்ற உடனே அவங்க உட்கார்ந்துடுறாங்க. பின்னாடி இருக்கிற மக்கள் எல்லாம் நின்று தொழுகிறாங்க. நபிகள் நாயகம் வந்து உட்கார்ந்து தொழுகிறாங்க. எதனால? முடியலைங்கிறதுனால. கால் வலியா இருந்தால் நம்மளும் உட்காரலாம். இப்போ ஒரு மனிதனுக்கு நின்று தொழுவதற்கு முடியல என்று சொன்னா உட்கார்ந்து தொழலாம். உட்கார்ந்து தொழ முடியலன்னா படுத்து தொழலாம். எப்படி வேணாலும் தொழுது கொள்ளலாம். அவனுடைய வசதிக்கு தகுந்தவாறு தான் இந்த மார்க்கம். நபிகள் நாயகம் உட்கார்ந்து தொழுகிறாங்களா? தொழுது முடிச்சுட்டு பாக்குறாங்க, மக்கள்லாம் நின்று தொழுகிறத பாக்குறாங்க. உடனே சொல்றாங்க, நீங்க என்ன பண்றீங்க? நீங்க பாரசீக ரோமாபுரி சக்கரவர்த்திகளுக்கு முன்னால் அந்த குடிமக்கள் நிற்பார்களே, அந்த மாதிரி என்னை உட்கார வச்சு நீங்க நிக்கிறீர்களா? இப்படி செய்யாதீர்கள். இமாமாக தொழுகை நடத்தவர் உட்கார்ந்து தொழுகிற நிலைக்கு வந்தால் உங்களுக்கு ஒரு நோய் இல்லாட்டாலும் உட்கார்ந்துருங்க, அவருக்கு நின்றதாயிருமா? இல்லாட்டி அவங்க ரசூலுல்லாவுக்காக நிக்கவே இல்லை. அந்த மக்கள் தொழுகையில நிக்கிறது ஒரு முறை, அதனுடைய ஒரு வழிமுறை என்பதற்கு நின்றார்கள். நபிகள் நாயகம் என்ன பார்க்கிறாங்க? வெளியே இருந்து பார்க்கும் பொழுது இவங்க உட்கார்ந்து அவங்க நின்றுட்டு தான் என்ன தெரியும்? பார்க்கிறவங்க பார்வையில் எப்படி தெரியும்? ஓ, முகமதுக்கு இப்படி மரியாதை செய்யறாங்கன்னு நினைச்சுவாங்களாம். அதுக்கு சொல்றாங்க, நான் உட்கார்ந்து தொழுதால் உனக்கு உட்கார நிக்க முடிஞ்சாலும் உட்கார்ந்துரு. சந்தேகத்தின் சாயலும் படி. எப்படிப்பட்ட தலைவர் பத்தியலா?
ஒரு தலை உலகத்துல எந்த ஒரு மனுஷனு இப்படி தன்னை வந்து ஒரு மனிதன் என்று காட்டிக்கொண்ட ஒரு ஆன்மீகவாதி நீங்க பார்த்திருக்கிறீர்களா? எவ்வளவு பெரிய தலைவரை கொண்டாந்து முன்னிறுத்தி உலகத்துக்கு பாடம் சொல்லி கொடுக்க வேண்டியவர்கள் நாங்க தான் மகானு. என் காலில் விழுந்துட்டு போய், என்னை கையை தொட்டுட்டு போய், எங்க ஆளை தொட்டுட்டு போ, அவர் பார்த்தாலே பாக்கியம், தொட்டாலே பாக்கியம். சில ஊர்களில் தஞ்சை மாவட்டத்திலாம் பாத்தீங்கன்னா நாங்க தான் அவுளியாக்கள் வாரிசுகள்னு வருவாங்க. நாங்கெல்லாம் சில நாகூர் ஆண்டவருக்கு நாங்கெல்லாம் வாரிசுன்னு வருவாங்க. சடப்பக்கீர்னு அவங்களுக்கு பேரு, சடப்பக்கீர் மொட்டை பக்கீர்னு வருவாங்க. சில பேர் சடை போட்டிருப்பான், அதுக்கு போட்டியா சில பேர் மொட்டை அடிச்சுட்டு வருவானுவோ இந்த பக்கீர்கள்னு சொல்லி. இவனும் வந்தா என்ன செய்வாங்க தெரியுமா? அந்த ஊர்கள்ல அவுளியாவுடைய வாரிசு வந்துட்டாங்கன்னு சொல்லி விருந்து கூப்பிடுவாங்க. 100 வீட்டுல ஒத்துக்குருவாங்க. யாரு இந்த சடப்பக்கீருங்கிறவன் ஒவ்வொரு வீட்லயும் கூப்பிடுவாங்க. அந்த வீட்டுல சாப்பிட போறதுக்கு அவங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கணும். இந்த சடப்பக்கீர்லாம் வந்து சாப்பிடுறதுக்கு உங்க வீட்டுல அவர் சாப்பிட வந்தா நீங்க 1000 ரூபாய் கொடுக்கணும். உங்க வீட்டுக்கு வருவாரு, என்ன செய்வாரு தெரியுமா? சோத்தை போட்டு பிசைஞ்சு பாலுகள்லாம் ஊத்தி அப்படி பிசைஞ்சு வாயில கொஞ்சம் வச்சுட்டு போயிடுவாரு. அந்த சோத்தை எதை பிசைஞ்சு வச்சுட்டு போறாங்களே இவங்க, அந்த சோத்தை இவரு பெரிய பிரசாதம் நினைத்துக் கொண்டு இவங்களை எடுத்துக்கொண்டு அக்கம் பக்கத்து கொடுத்தா அதுக்கு போட்டி போட்டு வாங்குற காட்சி சுப்ஹானல்லாஹ் அப்படி இருக்காது. இந்த மாதிரி ஒரு நாளைக்கு 100 வீட்டுக்கு போவாங்க. 100 வீட்டுல போய் பிசைஞ்சு வச்சுட்டு ஒரு வாய் தொட்டு வச்சுட்டு வந்துருவாங்க. அந்த சாப்பாட்டுல என்னமோ இறங்கி, என்ன ஒண்ணு இறங்கி இருக்காது. நகத்துல உள்ள அழுக்கு, நகமே வெட்ட மாட்டாங்க, கையில உள்ள குளிக்கவே மாட்டாங்க, கையில உள்ள அழுக்கு இதான் இறங்கி இருக்கு. அது என்னமோ இறங்கிருச்சுன்னு சொல்லி என்ன செய்வான், அதை போட்டுக்கிட்டு திம்பானு காட்சியெல்லாம் பாக்குறோம். இந்த மாதிரி இருக்கிறீங்களே, நபிகள் நாயகம் இப்படிலாம் செஞ்சாங்களா? நகம் வெட்ட 40 நாளைக்கு மேல நகம் வெட்டாம இருக்க கூடாதுன்னாங்க, மீசையை வெட்ட கத்தரிக்காம இருக்க கூடாதுன்னாங்க, குளிக்காம இருக்க கூடாதுன்னாங்க, தலைமுடி இருந்தா என்ன தேய்க்காம இருக்க கூடாதுன்னு சொன்னாங்க. சீவி சிங்காரிக்கிறவன் தான் தலைமுடி வைக்கணும், பரட்டையா இருக்கிறவன் தலைமுடி வைக்காத, இப்படி எல்லாம் சொன்ன ஒரு மார்க்கத்துல திப்பி திப்பியா தொங்குங்க. அப்படி ஒட்டி போய் வருஷ கணக்குல என்ன தேய்க்காத காரணத்தினால முடியோட முடி அப்படி திரண்டு போய் அந்த வடம் வடம் இருக்குல்ல, தேர் இழுக்கிற வடம், அந்த மாதிரி இப்படி தொங்கும். இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறவங்க எல்லாம் மகானா? இத மகான்கிறது உங்க. அப்ப இப்படி உசுரோட உள்ளவன மகான் கூத்துருக்கு. இதெல்லாம் இஸ்லாமிய பேசிக்கா? யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் நபி வழியா? இதையெல்லாம் Islam த்தின் பெயரால தானே இவங்க செய்யறாங்க. செத்து போனார்கள் எங்க கண்ணால பார்த்தோம், நீங்களும் பார்த்தீங்க. என்ன பாக்குறீங்க? இந்த செத்து போன ஆட்கள்லாம் மகான்களாங்க. நம்ம கண்ணால நாங்க பார்த்த ஒரு கதையை சொல்றேன் கேளுங்க. பல தடவை சொன்ன கதை தான் இது. நம்ம நாகூர் அனிபா கூட பாட்டு படிப்பார். என்ன படிப்பாரு? அடியாருக்கு அருள் செய்யும் அம்மா, அழகான கடலோரம் வாழ்கின்ற பீமான்னு ஒரு பாட்டு படிப்பார். இந்த கேரளாவுல பீமா பள்ளின்னு ஒரு தர்கா இருக்குது. பீமான்னு ஒரு பொம்பளையை போச்சு வச்சுக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு தர்கா கட்டி வச்சுக்கிறாங்க. அந்த தர்காவுல என்னென்ன அநியாயம் நடக்குன்னு பாக்குறதுக்காக வேண்டி நாங்க வந்து நாகர்கோயில் இருந்த காலத்துல பார்வையிட போனோம். போனா அந்த தர்காவுல ஒரு கிறுக்கன் ஒருத்தன் ஒரு தூண்ல சாஞ்சி உட்கார்ந்து இருக்கிறான். அவனுடைய போட்டாவெல்லாம் விற்கிறாங்க. என்னடான்னு கேட்டா அவன் பீடி மஸ்தான் அவுளியாங்கிறாங்க. அவன் என்ன பீடி குடிச்சிட்டு உட்கார்ந்து இருக்கிறான், இப்படி தொங்குது, நகம் இவ்வளவு பெருசா இருக்குது. அவன் தண்ணியே உடம்புல பட்டிருக்க, குளிச்சே இருக்க மாட்டான், பீடியை ஊதி ஊதி தள்ளிக்கிட்டு இருக்கிறான். அவனை வந்து கிறுக்கனா கொண்டா கட்டி போட்டுருக்கிறாங்க. அவனை சாஞ்சி உட்கார்ந்து இருக்கிறான். அவனுக்கு பீடி மஸ்தான் அவுளியான்னு பேரை வச்சு அவன் போட்டாவை எடுத்து விற்கிறாங்க. வாங்கி மணி பர்சில் வச்சுட்டு போறான் ஒருத்தனும். இந்த கூத்தை எங்க கண்ணால பார்த்தோம். 2 வருஷத்துக்கு பிறகு ஒரு கேரளாவில் ஒரு ப்ரோக்ராம் போகும்போது அந்த வழியை மறுபடியும் கடந்து போக வேண்டிச்சு. நிறுத்தி உள்ள என்ன நடக்குன்னு பார்த்தா உள்ள பீடி மஸ்தான் தர்கான்னு அங்க இன்னொரு தர்கா உண்டு. அவன் செத்து போயிட்டான். அதுக்கு இல்ல செத்து போனு அங்கேயே புதைச்சி அதுக்குள்ள பீடி மஸ்தான் தர்கான்னு ஒரு தர்கா கட்டி போட்டாங்க. பீடி மஸ்தான் அவுளியா அப்படின்ட்டாங்க. அதுல என்ன காணிக்க போடணும்னா அவர் குடிச்சார்ல பீடி, அந்த பீடி கட்டு தான் உள்ள போடணும். அது வெளியில கடை வச்சுக்கிறாங்க கரெக்டா அந்த பிராண்டு. அதை வாங்கிட்டு வந்து உள்ள போட வேண்டியது. காலையில மர கடைக்கு அங்க போயிடும். அந்த பீடி அந்த கடைக்கு மறுபடியும் போயிடும். இந்த மாதிரி பெரிய வாய் வச்சிருப்பாங்க, பீடி கட்டு உள்ள போற அளவுக்கு இருக்கும். அதே போட்டா நம்ம யோசிச்சு பார்க்கணும், பீடி முதல்ல பீடி குடிக்கிற Islam ஆ? ஒரு முஸ்லீம் பீடி குடிக்கலாமா? இப்படிப்பட்ட ஆளை புதைச்சி வச்சுக்கிட்டு குளிக்காதவனை, நகம் வெட்டாதவனை, தலைக்கு என்ன செய்வாதவனை, புகை பிடிச்சுக்கிட்டே இருந்தவனை வச்சு பீடியின் பெயராலே பீடி மஸ்தான் பேரை போட்டு அவுளியாங்கிறானே, இதை போய் கும்பிடுறிய, இதான்ப்பா தர்கா. தர்காண்ட விளங்குதா உனக்கு என்னண்டு? இது மாதிரி எவனா கிறுக்கு பயிரெல்லாம் போட்டு துவைச்சு வச்சிருப்பாங்க. அது மகானா இல்லையான்னு கடை படைச்ச இறைவனுக்கு மறுமையில் தெரியும். நம்ம எல்லாம் நிற்கும் பொழுது இப்ப தெரியுமா நமக்கு? அவன் நிறுத்தி கேட்கும் பொழுதுதான் அதனுடைய வண்டவாள விளங்கும். இதை நம்ம கண்ணால பாக்குறோமா இல்லையா? நாங்க கேட்கிறோம் மஸ்தான், குணங்குடி மஸ்தான்ங்கிறான், பீடி மஸ்தான்ங்கிறான், சட்டி மஸ்தான்ங்கிறான், பொட்டி மஸ்தான்ங்கிறான். மஸ்தானுக்கு முதல் என்னங்க அர்த்தம்? மஸ்துனா என்ன? போதை. மஸ்துனா என்ன? பார்சி மொழியில மஸ்துண்டா போதை. பார்சி வார்த்தை தான், அது அரபி வார்த்தை இல்ல. போதையிலேயே மிதக்கிறவனே மஸ்தான்பாங்க. விளங்குதா? இவனு கஞ்சா கசக்கிக்கிட்டு போதையிலேயே இருப்பானோ சில பேர், இவனோ தான் மஸ்தான். இவனோட அவுளியாங்கிறாங்க. பீடி மஸ்தான் அவுளியா, சட்டி மஸ்தான் அவுளியா, குணங்குடி மஸ்தான் அவுளியா. அப்ப மஸ்துல இருப்பதுக்கு Islam த்துல அனுமதி கிடையாது. மஸ்துக்காகத்தான் மதுபானங்கள் தடுக்கப்படுகிறது. அந்த மஸ்துல மிதக்கிறவன் அவுளியா ஆயிட முடியுமா? பேரை வச்சு நீங்க கண்டுபிடிக்கலாம், அவ்வளவு வேணாம். ஒரு மனிதன் இறந்து விட்டால் மகானவே இருக்கட்டுமே, என்ன செய்யணும்னு நபிகள் நாயகம் உங்களுக்கு சொல்லி இருந்தாங்களா இல்லையா? என்ன செய்யணும்? அடக்கம் பண்ணணும். அந்த அடக்கம் பண்ண மண்ணை தவிர வேற மண்ணை அதிகரிக்க கூடாது. இப்ப என்னை அடக்கம் பண்றாங்கன்னு வைங்களேன், ஒரு குழியை தோண்டி எடுத்தாங்கன்னா என்னை வச்சுப்புட்டு அந்த மண்ணத்துக்கு மேல போடலாம். அதனால கொஞ்சம் உயரமா இருக்கும் அந்த மண்ணு. நாளடைவுல ஒரு மழை பெஞ்சு வெயில் பெஞ்சோன்னா அப்படி இறங்கி சமத்துக்கு வந்துடும். எடுத்த மண்ணை விட கூடுதலாக போடக்கூடாது என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐயுஸாத அலல் கப்ரி, கபரின் மீது மேலதிகமான மண்ணை போடக்கூடாது என்று நபிகள் நாயகம் தடுத்தார்கள். ஒரு ஆளை அடக்கம் பண்ணினால் அந்த குழியில் எதை எடுத்தீர்களோ அதைத்தான் அதுக்கு மேல கொண்டு போய் போடலாமே தவிர அதுக்கு மேல கட்டுவது, பூசுவது, மேல பில்டிங் கட்டுவது, இதுக்கெல்லாம் இந்த மார்க்கத்தில் அனுமதி இருக்குதா? நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐயுஜஸ்ஸஸல் குபூர், சமாதிகள் பூசப்படுவதை நபிகள் நாயகம் தடுத்தார்கள். நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐயுப்னல் குபூர், சமாதிகள் கட்டப்படுவதை நபிகள் நாயகம் தடுத்தார்கள். அதாச்சும் பரவாயில்லை, தெரியாத்தனமா கட்டி புட்டிங்கன்னு வைங்க, அதுக்கு என்ன செய்யணும் தெரியுமா? இடிக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மருமகன் அலியை கூப்பிட்டு சொன்னார்கள், மதீனாவுல எங்கெல்லாம் கபூர் உயரமா கட்டியிருக்கிறானோ எல்லாத்தையும் தகர்த்து எரிஞ்சிட்டு வா அனுப்புறாங்க. உயரமான கபூர்கள் இஸ்லாமிய அரசாங்கம் இருந்தால் நாகூர் தர்காவில் நம்ம போய் செய்யக்கூடாது, சட்டத்தை நம்ம கையில, நபிகள் நாயகத்தில் கவர்மெண்ட் இருந்துச்சு. ஆனா இடிக்கணும்னு பிரச்சாரம் செய்யணும். சம்பந்தப்பட்டவர்களை கொண்டு இடிக்க, நீங்க கடப்பறிச்சிட்டு போயிடாதீங்க, இடிக்க வேண்டும், இடிச்சு தகர்க்க வேண்டும், சம்பந்தப்பட்ட நிர்வாகிகள் அதை தகர்க்க வேண்டும். அரசாங்கம் நம்ம கையில் இருந்தால் நாம தகர்க்க வேண்டும். நபிகள் நாயகம் கையில் அரசாங்கம் வந்த பிறகு அவங்க செஞ்ச வேலை என்ன? எல்லா சமாதியும் உடைச்சு தள்ளினாங்க. ஒரு சமாதி இருக்கக்கூடாது, கபூருக்கு கட்டணம் இருக்கக்கூடாது, செத்து போன ஆளுக்கு கட்டடம் கட்டக்கூடாதுன்னு சொன்ன ஒரு மார்க்கத்துல எப்படி தர்கா வந்துச்சு? எந்த அளவுக்கு நாங்கள் Islam இனிய மார்க்கம் நிகழ்ச்சி நடத்துறோம்.